நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாயிப் நகரில் 10 நாள் தீன் பிரச்சாரம் செய்தாங்க. கடைசியாக இந்த ஊர்வாசிகள் ரசூலுல்லாவை கல்லால் அடித்து துரத்தினார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் காயத்தோடு, இரத்த காயங்களோடு அவருடைய அருமை ஜைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அவர்களோடு வேகமாக ஓடி வந்த இந்த பகுதி தான் இது. இதோ நமக்கு முன்னால் இருக்கிறது தான் திராட்சை தோட்டம். இந்த தோட்டத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்தார்கள். இந்த பகுதி தான் மஸ்ஜிதாக கட்டப்பட்டிருக்கிறது. தோட்டம் தான் இது.
حجي هنا والتين بس 5 ريال. الحمد لله.
நபிகள் நாயகம் அலைஹி வஸல்லம் அவங்க அமர்ந்த அந்த பகுதி தான் இது. அங்க மஸ்ஜித் கட்டியிருக்கிறாங்க. மஸ்ஜித் அத்தாஸ் பள்ளிக்கு பெயர். இந்த தோட்டங்கள் உத்துபா ஷைபா அவர்களுக்கு சொந்தமானது. இங்கு அமர்ந்திருக்கும் பொழுதுதான் அந்த உத்துபா ஷைபா தன்னுடைய தோட்டத்தினுடைய பணியாளர் அத்தாஷா அழைத்து, 2 பேர் பசியோடு தாகத்தோடு இருக்கிற மாதிரி தெரியுது, அவங்களுக்கு இந்த திராட்சையை கொடுங்கன்னு கொடுத்து அனுப்புனாங்க. அந்த திராட்சையை வாங்கி ரசூல்லா சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சொல்லி சாப்பிட்டாங்க. உடனே அத்தாஸ் கேட்டார், நீங்கள் இறை தூதுவரா முகமதான்னு கேட்டாராம். எங்களுடைய வேதம், நான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழிமுறையை சேர்ந்தவர், தலைமுறையை சேர்ந்தவர். எங்களுடைய வேதத்தில் இப்படி கடைசியாக ஒருவர் வருவார், அவர் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவார், அவர் முகமது என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவரும் இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்டார். இதை பார்த்து கொண்டிருந்த இந்த உரிமையாளர் உத்பா ஷைபா 2 பேர்களும் சேர்ந்து முகமதை இங்கே விட்டா இந்த ஊரை கெடுத்துருவார்னு சொல்லி மீண்டும் இந்த இடத்திலிருந்து அவர்களை விரட்டினார்கள். நபிகள் நாயகம் அவர்களும் அப்துல்லா இப்னு ஜைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அவர்களும் இங்கிருந்து தான் நேராக இப்போ நம்ம எஹ்ராம் கட்ட செல்கிறோமே கர்னுல் மனாசில் அந்த பகுதிக்கு சென்றாங்க. அங்கு மலைகளாக இருந்தது. அந்த மலையினுடைய கீழே அமர்ந்திருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து உங்களுடைய தலையை நிமித்தி வானத்தின் பக்கம் பாருங்கன்னு சொன்னாங்க. வானத்தின் பக்கம் ரசூலுல்லாஹ் பார்த்ததுமே அங்கு மலக்குகள் இருவர்கள் இருந்தார்கள். ஜிப்ரீல் சொன்னார், இவர்கள் இருவர்களும் அல்லாஹ் உங்களுடைய உத்தரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு உத்தரவு கொடுத்து விட்டான், நீங்கள் உத்தரவு கொடுத்தால் இந்த தாயிஃபுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த ஊரை இந்த மலைகளை கொண்டு அல்லாஹ் நசுக்கி விடுவான், இந்த மலக்குமார்களுடைய சக்தியை கொண்டு என்பதாக சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் அந்த ரத்தங்கள் எல்லாம் தொடச்சிட்டு அல்லாஹ் மகஃபில் கௌமின் ஃபைன்னஹும் லா யஅலமுன், அல்லாஹ் இவர்களெல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லி அந்த இடத்துல துவா கேட்டாங்க. கர்னுல் மனாசில்னா கொம்புள்ள மலக்குமார்கள் இறங்கியதற்கு அந்த பெயர் சொல்லுவாங்க. கொம்புள்ள மலக்குமார்கள் வானத்தில் இருந்தாங்க. அந்த பகுதிக்கு தான் நம்ம எஹராம் கட்ட போகிறோம். ரசூல்லா அங்கே எஹராம் கட்டியது இதுதான். அந்த தோட்டம் பார்த்துக்குங்க, திராட்சை தோட்டங்கள் பின்புறமாக கடைசி வரைக்கும் இருக்கும். பால் பார்த்துட்டு நிமிஷம் வாங்க போயிடும்.
حجي انجور انجور يا حجي.